ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே இன்னைக்கு எல்லோரும் ஜாலியாக வீட்டில் இருப்பீங்க, வேலைக்கு போகிறவங்கெல்லாம். வாங்க இன்றைக்கி வீடியோவோட அப்டேட்ஸ் பார்த்துட்டு, நம்ம செடிகளோட அப்டேட் பார்த்துட்டு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைஸ் தான் கொடுக்க போகிறோம். அதை என்னென்னு பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jothi Farming subscribe பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி வியூவர்ஸ், இந்த பாருங்கள் மல்லிகைப்பூவில் எப்படி சிறப்பாக வந்துட்டாங்கன்னு பாருங்கள். இப்படி இலையெல்லாம் எவ்வளோ பச்சை பசேன்னு இருக்குன்னு பாருங்கள். நம்ம கட் பண்ணி விட்றதுக்கு மட்டும் பயப்படவே கூடாது. நம்ம கட் பண்ணால் செடி வளருமோ வளராதெல்லாம் நினைக்கக்கூடாது. கட் பண்ண பிறகு தான் பாருங்கள் எனக்கு எவ்வளோ தளிர் அடிச்சிருக்குன்னு, எவ்வளோ சிறப்பாக வந்திருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி இதுலேயும் பாருங்கள், இது பதியம் போட்டது. இந்த பாருங்க, இதுலேயும் மொட்டு வந்துட்டாங்க, இந்த இங்கேயும் மொட்டு வந்துட்டாங்க. இந்த அதில் இப்போ தான் ஒன்று ஒன்றா தளிர்க்குது. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதேமாதிரி இந்த மல்லிகைப்பூனை கட் பண்ணி விட்டல விவர்ஸ், இங்கே பாருங்கள், பூவை எடுத்துகிட்டு கட் பண்ணி விட்டல. இங்கே பாருங்கள், ரெண்டு சிலும்பு அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம மொட்டை எடுத்து பறிச்சோடனே என்ன செஞ்சு விட்டுறணும், அந்த முனையை கட் பண்ணி விட்டுறணும். விட்டால் தான் சைடில் ரெண்டு பிரான்ச்சு வரும், வந்து அதில் என்ன செய்யும், மொட்டு வைக்கும். இதில் இங்கே பாருங்கள், மொட்டு வந்துருச்சு. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அதுபோக விவர்ஸ் வச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, 3 நாள் கழித்து தான் வச்சேன். அதில் இங்கே பாருங்கள், மொட்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நிழல் பாங்கான இடத்துல வச்சிடணும். வச்சோம்னா சரி, செடி நல்லா தழுத்து சிறப்பாக வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கு கொஞ்சம் கனகாமரம் இருக்குது விவர்ஸ், அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிடுவோம். ஒரு ரோஸ் ஒன்று இருக்குது, அதையும் பறிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் நெத்தி மல்லி பூக்கள் இருக்குது, அதையும் எடுத்துக்கிடுவோம். இதுலேயும் கொஞ்சம் மல்லி விதையை தூவி விட்டேன் விவர்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி தழுத்துருக்குன்னு. இங்கே பாருங்கள், சங்கு பூக்கு அப்படியே மேலே தான் போகணுன்னு நினைக்கிது. அதனால் இந்த பக்கம் அப்படியே கொடி கட்டி விட்டேன். இந்த வயரை பிடிச்சி அப்படியே மேலே போயிடுவாங்க. எப்படி கட்டி விட்ருக்கேன்னு பாருங்கள். வேறு ஒன்றும் இல்லை, வேறு இப்போ செடிகளுக்கு ரொம்ப நாளாக நம்ம மீன் அமிலம் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கேன், மீன் அமிலம் ஊற்றி வச்சுருக்கேன். இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், செடி மேலே நம்ம இப்படி ப்ரெஷ் பண்ணி விட போகிறோம். ப்ரெஷ் பண்ணும்போது செடி நல்லா பசுமையாக வருவாங்க. அதுக்கு தான் நல்லா பூ எல்லாமே பிஞ்சாக வரும். இந்த பாருங்கள், வெண்டைக்காய் சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடிக்குமே என்ன செய்ய போகிறோம், மீன் அமிலம் தான் கொடுத்து விட போகிறோம். நம்ம காய்கறி பறிக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும், பறித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மீன் அமிலம் கொடுங்க. ஏன்னா அந்த ஸ்மெல் இருந்தாலும் நம்மளால் என்ன செய்ய முடியாது, இது பண்ண முடியாது.
இதைத்தான் என்ன செய்ய போகிறேன், எல்லாத்துக்கும் கொடுத்து விட போகிறேன் விவர்ஸ். அதனால் வீக்லி ஒன்ஸ் மீன் அமிலம் கொடுங்க. இல்லைனா பஞ்சகாவியா, இல்லைனா வாழைப்பழ கரைசல், இப்படி எதையாவது ஒன்றா கொடுத்துட்டே இருங்க. ஏன்னா இயற்கை உரம் கொடுக்கறனால நம்ம அப்பப்போ கொடுக்கத்தான் செய்யணும். தொட்டியில் வச்சுருக்கோமா செடிகளை, அதனால் கொடுக்கத்தான் செய்யணும். அதுபோக விவர்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த அரைக்கீரையை ஒடிச்சு விட்டோம்ல, நான் அதை பிடுங்காமல் விட்டுட்டேன். பிடுங்க வரலை. இங்கே பாருங்கள், திருப்பி எப்படி தழுத்துருக்குன்னு பாருங்கள். சுற்றி பக்கக்கிளையை அடிச்சு அடித்து நிறைய தழுத்துட்டாங்க. நான் அடுத்து இந்த மெக்சிகன் ஸ்பினிச் எடுப்போம்ல, அன்றைக்கி இதையும் எடுத்து பொன்னாங்கண்ணி கீரையை எடுத்து 3 கீரையை என்ன செய்யணும், ஒன்றா சமைச்சிடணும். எவ்வளோ சூப்பராக நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இயற்கை உரம் கொடுக்கறனால தான். அதுபோக விவர்ஸ், நித்திய மல்லியில் நம்ம இந்த பாருங்கள், இதில் பூத்து முடிக்குதா, பூத்து முடிச்சுன்னு கட் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், அடுத்த பஞ்சாப் ஃப்ளவர்ஸ் வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த இல்லைன்னா ஒரு பூ மட்டும் இருக்குது. பூத்து முடிக்க அதை என்ன செஞ்சு விட்டணும், கட் பண்ணி ஒடிச்சு விட்டுறணும். எவ்வளோக்கெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்றோமோ பூச்செடிகளும் சரி, பூச்செடிகள் தான் மேக்ஸிமம் ஒடிச்சு விடணும். விட்டால் தான் அடுத்தடுத்து பக்க கிளைகள் வச்சு நிறைய பூக்களாக வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Jothi Farming நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் வியூவர்ஸ், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. இங்கே பாருங்கள், பீக்கங்காவும் அடுத்த இலை விட்டு சூப்பராக வர்றாங்க பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தரையில் வச்சோம்ல இந்த மாதிரி மிளகாயை, இது இந்த இதில் இருந்துச்சுல ஒரு கூடையில், அது எல்லா இலையும் பழுத்து உதிர்ந்துட்டு தான் புதிய இலை வருவாங்க. இப்போ தான் பழுத்து உதிர்றாங்க. ஆனால் பூக்கள் நிறையா இருக்குது. இந்த பூக்கள்லாம் பூக்குதா என்னன்னு தெரில, பார்ப்போம். எல்லா செடியும் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். மாதிரி பப்பாளியில் அடுத்து நான் 2 காய் வந்துருச்சு வருஷம். இன்னும் கொஞ்சம் பெருசான அப்புறம் உங்களுக்கு காமிக்கேன். Thank you.